ஓம் இதமாய் உபதேசிப்பவனே போற்றி.
ஓம் இதமாய் உபதேசிப்பவனே போற்றி.
ஓம் இருவரும் ஆற்றலாய் உள்ளவனே போற்றி.
ஓம் இருவரும் ஆற்றலாய் உள்ளவனே போற்றி.
ஓம் இடர் நீங்கி அருள்பவனே போற்றி.
ஓம் இடர் நீங்க அருள்பவனே போற்றி.
ஓம் இருள் நீக்குபவனே போற்றி.
ஓம் இடர் நீக்குபவனே போற்றி.
ஓம் இன்னல் நீக்குபவனே போற்றி.
ஓம் இன்னல் நீக்குபவனே போற்றி.
ஓம் இகலோக துன்பம் அறிந்தவனே போற்றி.
ஓம் இகலோக துன்பம் அறிந்தவனே போற்றி.
ஓம் இகலோக துன்பம் நீக்குபவனே போற்றி.
ஓம் இகலோக துன்பம் நீக்குபவனே போற்றி.
ஓம் இறை மங்கள நந்தியை சபையில் அமர்த்தியவனே போற்றி.
ஓம் இறைமங்கள நந்தியை சபையில் அமர்த்தவனே போற்றி.
ஓம் ஈகை குணம் கொண்டவனே போற்றி.
ஓம் ஈகை குணம் கொண்டவனே போற்றி.
ஓம் ஈசனாய் அமர்ந்தவனே போற்றி.
ஓம் ஈசனாய் அமர்ந்தவனே போற்றி.
ஓம் ஈசனுள் அமர்ந்தவனே போற்றி.
ஓம் ஈசனுள் அமர்ந்தவனே போற்றி.
ஓம் ஈடு இணையற்ற தவம் கொண்டவனே போற்றி.
ஓம் ஈடு இணையற்ற தவம் கொண்டவனே போற்றி.
ஓம் உண்மை குருவே போற்றி.
ஓம் உண்மை குருவே போற்றி.
ஓம் உண்மையான ஞானம் தருபவனே போற்றி.
ஓம் உண்மையான ஞானம் தருபவனே போற்றி.
ஓம் உயர் நிலையை தருபவனே போற்றி.
ஓம் உயர்நிலையை தருபவனே போற்றி.
ஓம் உண்மையை அறிந்தவனே போற்றி.
ஓம் உண்மையை அறிந்தவனே போற்றி.
ஓம் உண்மையை அறிய செய்பவனே போற்றி.
ஓம் உண்மையை அறிய செய்பவனே போற்றி.
ஓம் உலகாலும் சபையை கொண்டவனே போற்றி.
ஓம் உலகாளும் சபை கொண்டவனே போற்றி.
ஓம் உபகாரியே போற்றி.
ஓம் உபாரியே போற்றி.
ஓம் ஊழியை தடுத்தவனே போற்றி.
ஓம் ஊழியை கடத்தவனே போற்றி.
ஓம் ஊக்கம் தருபவனே போற்றி.
ஓம் ஊக்கம் தருபவனே போற்றி.
ஓம் ஊற்று போல் அருள்பவனே போற்றி.
ஓம் ஊற்று போல் அருள்பவனே போற்றி.
ஓம் எளிமையாய் இருப்பவனே போற்றி.
ஓம் எளிமையாய் இருப்பவனே போற்றி.
ஓம் எம்மில் கலந்தவனே போற்றி.
ஓம் எம்மில் இருந்தவனே போற்றி.
ஓம் எவனை தவத்தில் அமர்த்தியவனே போற்றி.
ஓம் எவனை தவத்தில் அமர்த்தியவனே போற்றி.
ஓம் எளிய முறை தவத்தை கண்டவனே போற்றி.
ஓம் எளிய முறை தவத்தை கண்டவனே போற்றி.
ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி.
ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி.
ஓம் ஏணியாய் இருப்பவனே போற்றி.
ஓம் ஏணியாய் இருப்பவனே போற்றி.
ஓம் ஏகாதசி நாயகனே போற்றி.
ஓம் ஏகாதசி நாயகனே போற்றி.
ஓம் ஐயம் தீர்ப்பவனே போற்றி.
ஓம் ஐயம் தீர்ப்பவனே போற்றி.
ஓம் ஒளியாய் இருப்பவனே போற்றி.
ஓம் ஒளியாய் இருப்பவனே போற்றி.
ஓம் ஒருங்கிணைத்து செல்பவனே போற்றி.
ஓம் ஒருங்கிணைத்து செல்பவனே போற்றி.
ஓம் உறவு கொண்டவனே போற்றி.
ஓம் உறவு கொண்டவனே போற்றி.
ஓம் ஓங்கார பொருள் உணர்ந்தவனே போற்றி.
ஓம் ஓங்கார கொண்டவனே போற்றி.
ஓம் ஓய்விலா தவம் கண்டவனே போற்றி.
ஓம் ஓய்வில்லா தவம் கொண்டவனே போற்றி.
ஓம் ஔஷதமாய் இருப்பவனே போற்றி.
ஓம் அவுடகமாய் இருப்பவனே போற்றி.
ஓம் அவையிடம் முத்தியாசி பெறுவனே போற்றி.
ஓம் அவையிடம் முக்தி ஆசி பெறுபவனே போற்றி.
ஓம் சிவமகா வாலை சித்தனே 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 போற்றி போற்றி.
ஓம் சிவமகா வாலை சித்தனே போற்றி.
போற்றி போற்றி.
ஒளியே வாழ்க, குருவே வாழ்க, அருவே வாழ்க, அற்புதமே வாழ்க, சிவமே வாழ்க, சிறப்புற வாழ வைப்பவனே வாழ்க, சபையை கண்டவனே வாழ்க, சபையாய் வாழ்பவனே வாழ்க, சபைக்குள் தவம் காண்பவனே வாழ்க, பாதாள அடிலோக தவம் கண்டவனே வாழ்க, கங்கா நதி நாயகனே வாழ்க, நூலை வழங்குபவனே வாழ்க, சூட்சமமாய் வாழ்பவனே வாழ்க, சூட்சமத்திற்குள் வாழ்பவனே வாழ்க,
குருவே வாழ்க. அருவே வாழ்க. அற்புதமே வாழ்க. சிவமே வாழ்க. சிறப்புற வாழ வைப்பவனே வாழ்க. சபையை கண்டவனே வாழ்க. சபையாய் வாழ்பவனே வாழ்க. சபைக்குள் தவம் காண்பவனே வாழ்க. பாத அனுபவம் தவம் கண்டவனே வாழ்க. கங்காநதி நாயகனே வாழ்க. நூலை வழங்குபவனே வாழ்க. சூட்சுமமாய் வாழ்பவனே வாழ்க.
சிவந்தற்குள் வாழ்பவனே வாழ்க.
சீடர்களுக்குள் வாழ்பவனே வாழ்க.
சிவந்தற்குள் வாழ்பவனே வாழ்க.
சீடனாய் வாழ்பவனே வாழ்க.
சீடனாய் வாழ்பவனே வாழ்க.
அகத்தியனுக்குள் வாழ்பவனே வாழ்க.
அகத்தியனுக்குள் வாழ்பவனே வாழ்க.
அகத்தியனாய் வலம் வருபவனே வாழ்க.
அகத்தியனாய் வலம் வருபவனே வாழ்க.
அகத்தியனை உலகறிய செய்பவனே வாழ்க.
அகத்தியனை உலகறிய செய்பவனே வாழ்க.
அகத்தியனால் உலகறிய வந்தவனே வாழ்க.
அகத்தியனால் உலகறிய வந்தவனே வாழ்க.
உலகை ஆள்பவனே வாழ்க.
உலகை ஆள்பவனே வாழ்க.
உலகை வெல்பவனே வாழ்க.
உலகை வெல்பவனே வாழ்க.
வினையை வெல்பவனே வாழ்க.
வினையை வெல்பவனே வாழ்க.
வினை அறுப்பவனே வாழ்க.
வினை அறுப்பவனே வாழ்க.
வினை தீர்ப்பவனே வாழ்க.
வினை தீர்ப்பவனே வாழ்க.
கர்ம வினை களைபவனே வாழ்க.
கர்ம வினை களைபவனே வாழ்க.
தர்மத்தை களைந்தவனே வாழ்க.
தர்மத்தை களைந்தவனே வாழ்க.
கர்மம் அஞ்சும் நாயகனே வாழ்க.
தர்மம் அஞ்சும் நாயகனே வாழ்க.
தர்மம் அஞ்சும் நாயகனே வாழ்க.
தர்மம் அஞ்சும் நாயகனே வாழ்க.
தர்மத்தை கண்டு அஞ்சாத சீடர்களை கொண்டவனே வாழ்க.
தர்மத்தை கண்டு அஞ்சாத சீடனை கொண்டவனே வாழ்க.
சபை கண்டவனே வாழ்க.
சபையை கண்டவனே வாழ்க.
சபை கொண்டவனே வாழ்க.
சபையை கொண்டவனே வாழ்க.
ஆதி கைலாய இறையே வாழ்க.
ஆதி கைலாய இறையே வாழ்க.
கைலாயத்தை இடம் பெயர வைத்தவனே வாழ்க.
கைலாயத்தை இடம் பெயர வைத்தவனே வாழ்க.
கைலாயத்தை வலம் வருபவனே வாழ்க.
கைலாயத்தை வலம் வருபவனே வாழ்க.
கைலாயமாய் வலம் வருபவனே வாழ்க.
கைலாயமாய் வலம் வருபவனே வாழ்க.
ஆதி இறையே வாழ்க.
ஆதி இறையே வாழ்க.
அவதார இறையே வாழ்க.
அவதார இறையே வாழ்க.
லோகங்கள் ஆள்பவனே வாழ்க.
லோகங்கள் ஆள்பவனே வாழ்க.
சூத்திரதாரியே வாழ்க.
சூத்திரதாரியே வாழ்க.
சூத்திரமே வாழ்க.
சூத்திரமே வாழ்க.
இறை சூத்திரமே வாழ்க.
இறை சூத்திரமே வாழ்க.
இறை சாஸ்திரமே வாழ்க.
இறை சாஸ்திரமே வாழ்க.
ஆகமங்களை கொண்டவனே வாழ்க.
ஆகமங்களை கொண்டவனே வாழ்க.
ஆகமமாய் வலம் வருபவனே வாழ்க.
ஆகமமாய் வலம் வருபவனே வாழ்க.
ஆகமம் தவிர்ப்பவனே வாழ்க.
ஆகமம் தவிர்ப்பவனே வாழ்க.
ஆகமத்தை புகுத்துபவனே வாழ்க.
ஆகமத்தை புகுத்துபவனே வாழ்க.
சீடர்களை செல்வம் செழிக்க வைப்பவனே வாழ்க.
சீடர்களை செல்வம் செழிக்க வைப்பவனே வாழ்க.
அருள் வழங்குபவனே வாழ்க. ஆசையில்லா பொருள் வழங்குபவனே வாழ்க.
ஆசையில்லா பொருள் வழங்குபவனே வாழ்க.
அச்சம் தவிர்ப்பவனே வாழ்க.
அச்சம் தவிர்ப்பவனே வாழ்க.
அச்சமில்லா வாழ்வுதனை வழங்குபவனே வாழ்க.
அச்சமில்லா வாழ்வுதனை வழங்குபவனே வாழ்க.
உண்மையாய் வலம் வருபவனே வாழ்க. சீடர்கள் மெய்க்குள் வலம் வருபவனே வாழ்க.
சீடர்கள் மெய்க்குள் வலம் சித்தனே வாழ்க.
மெய்யே வாழ்க. மெய்ப்பொருளே வாழ்க.
மெய்ப்பொருளே வாழ்க.
அருட்பொருளே வாழ்க.
அருட்பொருளே வாழ்க.
அருட்பொருளே வாழ்க.
அருட்பொருளே வாழ்க.
சிவப்பொருளே வாழ்க.
சிவப்பொருளே வாழ்க.
பரம்பொருளே வாழ்க.
பரம்பொருளே வாழ்க.
பரலோகப் பொருளே வாழ்க.
பரலோகப் பொருளே வாழ்க.
மகா வாலை சித்தனே வாழ்க.
மகா வாலை சித்தனே வாழ்க.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் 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 அகத்தீசாய நமக.